ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு எப்பயும் ஏற்றுனீங்கன்னா ஒரு ஒன் ஹவராவது அட்லீஸ்ட் வந்து எரியணும். விளக்கு வந்து எப்படி வந்து மலையேற்றணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சின்ன பெரிய கற்கண்டு வந்து கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. இது மூலயமா வந்து விளக்கு வந்து குளிர விடலாம். அப்படி இல்லைன்னா வந்து பூவாலையும் குளிர விடலாம். உங்கள் வீட்டில் வந்து எந்த முறை இருக்கோ அந்த மாதிரி செய்யலாம். விளக்கு மலையேற்றுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கு ஒன்று இருக்கும். அது மூலயமா வந்து மலையேற்றலாம். இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கற்கண்டு வந்து நம்ம என்ன எதுக்காக வந்து நம்ம குளிர விடுறோம் அப்படின்னா, கற்கண்டு வந்து எப்பயும் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். அதனால் அதனால் செய்யும்போது நமக்கு எந்த ஒரு தீமையும் கிடையாது, நன்மை தான் தரும். மகாலட்சுமி தாயார் வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்க. இது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து விளக்கை வந்து மலையேற்றணும். இது பூவால் வந்து மலையேற்றுறது. பூ கருகுதுன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. இதுதான் வந்து அந்த காலத்தோட முறை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.